மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திலே, இந்த ஆலயத்துல 8 கால பூஜை நடக்கிறது. 8 பூஜைகளிலும் இந்த ஆலயத்துடைய விசேஷம் அம்பாள் 8 ரூபங்களாக இருக்கிறாள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி 8 ரூபங்களாக காட்சி தருகிறாள். அதிகாலையிலே அதுக்கு பேரு பிராதசந்தி என்று பெயர். அந்த பிராதசந்தி வேளையிலே அவள் பாலாவாக காட்சி தருகிறாள். 6லிருந்து 8 நாழிகை அவள் புவனேஸ்வரியாக காட்சி தருகிறாள். 12லிருந்து 15 நாழிகை அவள் கௌரியாக காட்சி தருகிறாள். மத்தியான வேளையில ஷியாமளாவாக காட்சி தருகிறாள். சாயரட்சையிலே மாதங்கியாக காட்சி தருகிறாள். அர்த்தஜாம பூஜையிலே பஞ்சசதியாக காட்சி தருகிறாள். பள்ளியறையிலே பள்ளியறைக்கு செல்கின்ற பொழுது சோடசியாக காட்சி தருகிறாள். பள்ளியறைக்குள்ளே மகா சோடசியாக காட்சி தருகிறாள். 8 ரூபம் மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திலே. இந்த ஆலயத்துல 8 கால பூஜை நடக்கிறது. 8 பூஜைகளிலும் இந்த ஆலயத்துடைய விசேஷம்.